பெருமாள் எழுத்து கொடியானும் இருந்தனும் மற்ற ஒருவரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்தறிவார் இல்லை மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா என்றெல்லாம் சொல்லி மருத்துவனாய் என்ற மாமணி வண்ணா மறுபரினை தவிர திருத்தி என்னை பள்ளிகொள்ள வேண்டும் என்றெல்லாம் கொண்டாடி மகிழ்ந்த உனக்கு பணி செய்திருக்கும் தவமணியேன் இனி போய் ஒருவனுக்கு போய் நான் பணி செய்வனா என்று பெரியாழ்வார் கொண்டாடி மகிழ்ந்த பெரியாழ்வாரின் குலதெய்வம் எமனா என் குலதெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுலை நாய் பெற்ற நன்மை உலகினில் ஆர் பெறுவார் என்று கொண்டாடின பெருமாள் காலையிலிருந்து கரிய குருவினங்கள் மாலின் வரவு சொல்லி என்றெல்லாம் பெரியாழ்வாரும் ஆண்டாள் நாச்சியாரும் கொண்டாடி மகிழ்ந்த திருமாலிரும் சோலைமலை வஞ்சக்கள்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து என்று நம்மாழ்வார் கொண்டாடுகிற பெருமாள். அப்பேற்பட்ட பெரியாழ்வார் கடைசி காலத்திலே திருமாலிரும் சோலைமலையிலே தானே இருந்து கொண்டாடினார். அப்பேற்பட்ட திருமாலிரும் சோலைமலை பெருமாள் சுந்தரராஜ பெருமாள் சுந்தர தொழுடையான் சொல்லலையில் நின்று உய்துங்களோ என்கிற அந்த சுந்தரராஜ பெருமான் இதோ எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிறார். நமக்கெல்லாம் அருள் தருகிற தெய்வமாய் அழகன் அலங்காரன் வந்து கொண்டிருக்கிறார். அனந்த சயனன் ஆளுமலை ஆயிரம் புல்லுடை மாலிரும் சோலை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாரணம் பணிகொண்டான் பொய்கையில் ஒரு வாரணத்தை எல்லாம் இருக்கக்கூடியவராக கொண்டாடப்படுகிற ஆணை கேட்டு நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரமாக இருக்கக்கூடியது திருமாலிரும் சோலை. அந்த பெருமாள் எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிறார். இதோ எம்பெருமானுடைய அனுபவங்களை எல்லாம் தரக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் இதோ எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிறார். பெரியாழ்வார் அனுபவித்து கொண்டாடின பெருமாள் இதோ சுந்தரராஜ பெருமாள். பல பல நாளும் சொல்லி பழித்த சிசுபாலன் தன் அளவளமை தீர்த்த அழகன் அலங்காரன் மலை கொலமலை கோலமலை கொற்றமலை நீலமலை நீண்டமலை திருமாலிரும் சோலையதே என்கிறதுனாலே சுந்தர தோளுடையார் மாலிரும் சோலையில் சொற்பசும் கிள்ளையாகி இருக்கிறார் ஆண்டாள் என்று சந்திரகலா மாலையிலே பாடுகிறார்கள். அப்பேற்பட்ட பெருமாள் நம்முடைய ஆளவந்தார் சுந்தரபாகுஸ்துவம் பாடினாரே, அப்பேற்பட்ட கூரத்தாழ்வான் சுந்தரபாகுஸ்துவம் பாடினாரே, அப்பேற்பட்ட எருத்து கொடியானும் பிரமனும் மற்றொருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்து அறிவார் இல்லை மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணன் என்று பாடுகிறார். சிலம்பாறு ஆர்க்க தெய்வ மகளிர்கள் வந்தாடும் சிலம்பாறு வாயும் தென் திருமாலிரும் சோலை என்கிற திருமாலிரும் சோலை ஆண்டாள் நாச்சியார் சிந்தர செம்படி போல் திருமாலிரும் சோலை.